திமுக அரசு பதவியேற்றிருந்தது ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு ஒரு பிரச்சனை தொடர்ச்சியாக கையாண்டுட்டு வரும். ஒன்றை வந்து ஒன்று கீழடியாக இருக்கணும், இல்லாட்டி வந்து மருத்துவத்துறையாக இருக்கணும், இல்லாட்டி என்ன கல்வி. இந்த கல்வித்துறையில் என்னமோ வந்து திமுக சாதித்த மாதிரி காட்டிக்கொள்வார்கள். ஆனால் வந்து உண்மை நிலை மீது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நாளிதழில் வந்து என்ன வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி மையங்கள் கிட்டத்தட்ட 501 மையங்கள் வந்து மூடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. அதுவும் புள்ளி விவரமாக சில பட்டியலோட வந்திருக்கு. தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து 54,000க்கு மேலே வந்து அங்கன்வாடியில் இருக்கிற நிலையில வந்து 28,000 மையங்கள் மட்டும்தான் முறையாக செயல்பட்டு வருது. இதில் சில மையங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஊழியர்கள் நியமனம் வந்து பற்றாக்குறையின் காரணமால சில மையங்கள் வந்து செயல்படுறதுல சில இடர்பாடுகள் உள்ளது. அதில் ரொம்ப அதிகமாக மூடப்பட்ட அங்கன்வாடி மையங்கள் எந்தெந்த மாவட்ட வாரியை பார்த்தீங்கன்னா வந்து திருச்சி தான் முதல் இடத்துல இருக்குது, 147 மையங்கள். அதனைத் தொடர்ந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான அங்கன்வாடி மையங்கள் மூடப்பட்டிருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இதற்கு முக்கியமான பிரச்சனை, இந்த பின்புல பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஊழியர் மட்டுமே ஒரு அங்கன்வாடியில் இருக்குது, இல்லை அவர் உதவியாளர் இல்லாமல் இருக்கிறது, அது ஒரு பிரச்சனை. சில இடத்துல வந்து அங்கன்வாடி ஊழியரை நியமனம் பண்ணாது. இந்த காரணமாகவே வந்து செயல்படுற பிரச்சனை இருக்கு அப்படின்னா இதனால என்ன படுதுன்னா பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வந்து அங்கன்வாடிக்கு அனுப்புறதுல மிகப்பெரிய சிக்கல் ஏற்படுது. இந்த சிக்கல்னால என்ன ஆகும்னா வந்து குழந்தைகளுக்கு கல்வி வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துன்னு அப்படி நிபுணர்களோட கருத்து சொல்றாங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
தமிழகம்தான் கல்விக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லி அடிக்கடி இப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு துதிப்பாடி கல்வி அமைச்சர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எப்படி அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து ஸ்டாலின் குடும்பத்தையும் அவங்களுடைய மகனையும், ஏன்னா அவர் அவருடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறார் அவருடைய பையனை, இப்படியாக வந்து அதை துதிப்பாடக்கூடிய ஒரு வேலையை தவிர மற்ற வேற எந்த வேலையும் அவர் செய்யறாரா இல்லையான்றது நமக்கு கேள்விக்குறியாக இருக்கு. இன்னைக்கு அங்கன்வாடி மையங்கள் இவ்வளவு வந்து மூடப்பட்டிருக்கின்றன அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சி தகவல் இப்போ வருது. அதாவது இந்த ஒரு கடந்த ஆண்டுல அதாவது இந்த ஆண்டுல மட்டும் கிட்டத்தட்ட 500 அங்கன்வாடி மையங்கள் மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அதுலேயும் கூட ஒரு பெரிய கணக்கு சொல்லும் பொழுது இவ்வளோதான் கணக்குல இருக்கு, ஆனால் செயல்படுவது என்பது அப்படிங்கிறது ரெண்டுக்குள்ள கணக்கு வித்தியாசத்தை பார்த்தாலுமே எக்கச்சக்க வித்தியாசங்கள் இருக்கு. இந்த ஆட்சி வந்த உடனே நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வந்த உடனே அந்த கல்வியில வந்து ஒரு மிகப்பெரிய சேவை செய்ய கிளம்புனாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அரசு பள்ளியில இருக்கக்கூடிய எல்கேஜி யூகேஜி எல்லாத்தையும், அதாவது அந்த ஆரம்ப பள்ளியில இருக்கக்கூடிய எல்கேஜி எல்கேஜி அந்த கிண்டர் கார்டன் மாதிரி இருக்கக்கூடிய இதெல்லாம் மூட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே அதுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்தது. அப்படி ஒரு எதிர்ப்பு வந்தோடனே அப்புறம் வேற வழி இல்லாம என்ன பண்ணாங்க, அதை திறந்து வச்சாங்க. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அதுக்கு வந்து அந்த ஆசிரியர்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க டெம்பரவரி ஆசிரியராக வச்சிருந்தாங்க. அவங்கள எல்லாத்தையும் வெவ்வேறு வேலை பணிக்கு அனுப்பிட்டாங்க. திரும்ப அந்த போராட்டத்திற்கெல்லாம் எல்லாரும் மக்களுடைய எதிர்ப்புக்கு அப்புறம் ஐயோ பிரச்சனை ஆயிரும் போல இருக்கேன், அதை திறக்கும் பொழுது ஆசிரியர்கள் பற்றாக்குறைன்னொடனே இந்த அங்கன்வாடி டீச்சர்கள்லாம் அதை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அது இப்படி ஒரு வேலையை பார்த்தாங்க.
மொத்தத்துல பாத்தீங்கன்னா இப்ப கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல பள்ளிக்கூடங்கள்ல இன்னும், அதாவது கல்வி நிலையம், அதாவது நான் சொல்றது எலிமெண்ட்ரி ஸ்கூல், அப்புறம் ஹையர் செகண்டரி ஸ்கூல், இதுல எல்லாம் கூட வேக்கன்சிங்கிறது நிறைய இருக்கு. எப்படி அதை சமாளிக்கிறாங்கன்னா, வெறும் டெம்பரவரி ஸ்டாப்ஸை வச்சு இப்போ வரைக்கும் ஓட்டிட்டு இருக்காங்க. ஸ்டாப்ஸை பர்மனண்டா நீங்க பண்ணாம டெம்பரவரி ஸ்டாப்ஸ் வச்சு அதுல பல பள்ளிக்கூடங்கள்ல முக்கியமான தலைமை ஆசிரியர் கூட இல்லாம பள்ளிகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கூட அந்த மாதிரியான தகவல்கள்லாம் அந்த கூட பாக்குறோம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. நேத்திக்கு தான் நம்ம இந்த ஸ்ரீ டிவிலேயே நம்ம பார்த்தோம், இந்த மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில நம்ம பார்த்தோம் எப்படி அதனுடைய தரம் இன்னைக்கு எப்படி இருக்கு, மக்கள் அதாவது குழந்தைகள் எப்படி வந்து ஒழுக்க கேடு அப்படின்னு சாதாரணமா சொல்லி கடந்து விட முடியாது. அந்த அளவுக்கு சீர்கெட்டு கிடக்கிறதை நம்ம இன்னைக்கு பார்க்க முடிகிறது. ஆனா இது எல்லாத்தையும் சரி செய்து கல்வி, இப்ப ஒழுக்கம் இல்லைன்னா எப்படிங்க படிப்பு வரும்? முதல்ல வந்து அடிப்படை வந்து ஒழுக்கம். இடையில ஒருக்கா அன்பில் பொய்யாமொழி அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொன்னாரு, மாணவர்கள் வந்து படிக்கலைன்னா கூட ஒழுக்கமா இருக்காங்க அரசு பள்ளியில அப்படின்னு அவரா ஒண்ணு சொல்லிட்டாரு. ஆனா இன்னைக்கு நம்ம நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செய்திகள், இந்த பள்ளிக்கல்வித்துறை பத்தி, அந்த பள்ளிக்கூடத்துல மாணவர்களுடைய பிரச்சனைகள், அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள், அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா இன்னைக்கு வெளியில வரும் பொழுது மிகுந்த அதிர்ச்சி தரக்கூடியதாக, அதாவது வெளியில வரக்கூடிய செய்திங்கிறது இப்போ 1% தான். அதை நம்ம மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் தெளிவா. ஆனா உள்ளுக்குள்ள நடந்து கொண்டு இருக்கிறது வெளியில் தெரியாமல், அதாவது நியூஸ் பேப்பர் கண்களுக்கு தெரியாமல், மீடியாவின் கண்களுக்கு வெளியில வராமல் இருக்கக்கூடிய செய்திகள் ஏராளம். அவைகள் என்றுமே வெளியில வரப்போறதும் இல்லை. ஏன்னா வெளியில சொல்லியாச்சு, ஏதாவது ஒரு இந்த ஆட்சியை பத்தி ஏதாவது ஒருத்தன் கிரிட்டிசைஸ் பண்ணி சொல்லியாச்சு அப்படின்னா உடனே அவன் மேல வந்து ஒரு வழக்கு போடுறது அப்படிங்கிறத இந்த அரசு ஒரு வாடிக்கையாக வச்சிருக்கு. அவன் எங்க இருந்தாலும் அவனை போய் தேடி பிடிச்சிட்டு வந்தாலும் வழக்கு போடுவாங்க. அது ஒரு காமன் இதா வச்சுட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம் இன்னைக்கு. ஏன்னா அது ஒரு ஹிட்லர் அரசுங்கிறனால அதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு இந்த அங்கன்வாடி அப்படிங்கிறது வந்து இந்த வேலைக்கு போகக்கூடிய பெற்றோர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய விஷயம் இந்த அங்கன்வாடி. ரெண்டாவது, இந்த அங்கன்வாடியில தான் வந்து நிறைய அந்த குழந்தைகள் வளரக்கூடிய குழந்தைகள் நிலையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்க முடியாத சமயத்துல இங்க ஊட்டச்சத்துக்களும் கொடுக்கப்பட்டு அந்த குழந்தைகள் வந்து பராமரிக்கப்படுறதுக்காக தான் மெயின் அந்த அங்கன்வாடிங்கிறது கொண்டு வந்தது. ஏன்னா 3 வயதுக்கு மேல, 3 வயதுக்கு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை எல்கேஜில போய் சேர்த்துருவாங்க. அப்ப அந்த அந்த அதற்கு முன்னாடி உள்ள பருவம், அந்த காலகட்டங்கள்ல பெற்றோர்களால வீட்டுல வச்சு பாதுகாக்க கொள்ள முடியாத நிலை, அவர்கள் வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில இந்த அங்கன்வாடி வந்து ஒரு மாற்று ஏற்பாடாக அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தது. இப்ப அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை அங்க யாருமே இல்லைன்னா அந்த குழந்தைய எப்படி யார் அனுப்புவாங்க, யார் பராமரிப்பாங்க?
அதற்கான ஆயா, அதற்குரிய அந்த சப்ஸ்டாப்ஸு, அப்புறம் ஒரு மெயினாக இருக்கக்கூடிய ஒரு டீச்சர், இது மாதிரி யாரும் இல்லை. இல்லை ஒரு டீச்சர் மட்டும் இருந்தால் எத்தனை குழந்தைகளை அவங்களால பார்த்துக்க முடியும்? இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறத வந்து இல்லை அப்படின்னா இப்போ யார் பாதிக்கப்படுகிறார்கள்? இந்த மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அப்போ நாங்கள் வந்து அதாவது இப்போ எதுனாலும் ஒன்று ஏதாவது ஒன்று கேட்டால், அதனால தான் இப்போ நீதிமன்றமே கூட இடையில சமீபத்தில் கேட்டுச்சு, எதுக்கு எடுத்தாலும் ஃபண்ட் இல்லை ஃபண்ட் இல்லைன்றீங்களே அப்படின்னு, இப்போ தமிழகம் திவால் ஆகிவிட்டதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு கூட நீங்கள் அடுத்த லெவலுக்கு போனீங்க அப்படின்னா என்ன சொல்ல போறாங்க?
நிதி இல்லைன்னு சொல்லுவாங்க.
நிதி இல்லை. அப்புறம் இன்னொன்னு சொல்லுவாங்க, மத்திய அரசு கல்விக்கு பெரிய அளவில் நிதி அளிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த போஷான் அபியான் திட்டத்துல கூட வந்து பெரிய தமிழகத்துல வந்து முறைப்படி அது அமல்படுத்தப்படவில்லை, அதுலயும் பல பிரச்சனைகள் இருக்கு. கேட்டா அதுலயும் இதே போல எது கேட்டாலும் நீங்க நிதி இல்லை, மத்திய அரசு நிதி வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒதுங்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம இன்னைக்கு பாக்குறோம். RTE அதுவும் இன்னைக்கு தர மறுத்துட்டு இருந்தாங்க. கேட்டா அதுக்கும் மத்திய அரசு நிதி தரல, அதனால அதுக்கு வழக்கெல்லாம் போனாங்க. ஆனா கோர்ட்டு தீர்மானமா சொல்லிடுச்சு, நீ வந்து மத்திய அரசு தரலன்னு சொல்லிலாம் நீ ஒதுங்க முடியாது, நீ நிதியை கொடு அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த RTE நீ அமல்படுத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கோர்ட் வந்து கட்டாயப்படுத்தி இருக்கிறது. அப்ப இன்னைக்கு ஒன்னொன்னும் இப்ப பாருங்க, ஆதி திராவிடர்கள் மாணவர்கள், அந்த மாணவர்களுடைய ஹாஸ்டல்லா அங்க சரியானபடி பொருட்கள் சப்ளை இல்லை, அதனால அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேவையான சாப்பாடே கிடைக்காம அந்த ஆசிரியர் அங்க வேலை செய்யறவங்க அவங்களே வந்து கையில இருக்கிற காசெல்லாம் போட்டு மளிகை கடையில போய் சாமான் வாங்கிட்டு வந்தோம், மளிகை கடையில கடன் வச்சிருக்கோம்னு சொன்ன நிகழ்வுகள்லாம் இங்க நம்ம பார்த்தோம். இப்படி ஒன்னொன்னா இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலயுமே ஃபெயிலியருங்கிறது தான் நம்ம பார்க்கணும். சமீபத்துல இப்பதான் கட்டி முடிச்ச ஒரு பள்ளிக்கூடம், அதுல கூரை பிஞ்சு உழுகுது, அப்ப மாணவர்கள் காயமடைகிறாங்க. அப்ப யார் அதற்கு பொறுப்பு? அந்த ஏதோ ஒரு மாணவர் இறந்து போயிருந்தால் அந்த உயிருக்கு யார் பொறுப்பாவார்கள்? இங்க ஏதோ ஒரு ஆள் மகாவிஷ்ணு ஒரு ஆள் ஏதோ மறுபிறவி அப்படிங்கிறத பத்தி பேசிட்டாராம், திருக்குறளை பத்தி பேசினாராம், உடனே அவர் வந்து எப்படி இந்த கருத்துக்களை விதைக்கலாம், என்னிடத்தில் வந்து இப்படி பேசுவதா, என்னது என் இடத்துல வந்து எப்படி பேசுவது, இது மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு கொதிச்சு பொங்கி எழுந்து எல்லா நடவடிக்கையும் எடுத்தார். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது ஏன் எங்க போறாரு அவரு? அப்பெல்லாம் எங்க காணாமையே போயிடுறாங்களே. இன்னைக்கு எந்த துறையும் நீங்க எடுங்க, இது வந்து கல்வித்துறை மட்டும் கிடையாது. இன்னைக்கு மருத்துவத்துறை எடுத்துட்டாலும் ஒரு போட்டோ ஷூட் அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு. காலையில ஜாக்கிங் போறது ஒரு வீடியோ எடுத்து போடுவாரு. அதாவது வேக்கண்டா இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல போய் ரெய்டு பண்ற போய் இதுக்கு போன விசிட்டு போன முதல் அமைச்சர் இவராக தான் இருப்பார்.
இந்த மாதிரி எல்லாம் வந்து இவங்க இன்னைக்கு அதனால்தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு டைம் வந்து இப்போ அந்த என்ன ஓரணியில் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சு ஓரணியில் தமிழகம் அப்படின்னு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னடா பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா எல்லா இடத்துலையும் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தி அதில் வந்து பேசுறாராம் ஸ்டாலின், திடீர்னு கால்வர் தான் பேசுறாராம், என்ன நடக்குதுங்க அப்படிங்கக்கூடிய லெவல்ல இவங்க வந்து ஒரு டிராமாவை காமித்து கொண்டு மற்ற மத்திய அரசு திட்டங்களுக்கு ஸ்டிக்கரை ஓட்டிக்கொண்டு இப்படியே இவங்களுடைய இந்த காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்குறோம். அதனால இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, பள்ளி கல்வித்துறை என்பது இன்னைக்கு வெகு மோசமாக சீரழிந்திருக்கிறது. மாணவர்களிடத்தில் படிப்பு என்பது இல்லை, கல்வித்தரம் குறைந்து விட்டது, ஒழுக்கம்ங்கிறது ஒன்று என்ன அப்படிங்கிற ரேஞ்சில் இன்னைக்கு வந்து நிலைமை போய் கொண்டிருக்கிறது. போதைப் பொருள்களுடைய நடமாட்டம் எக்கச்சக்கமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பள்ளிக்கூடத்திலேயே அது வந்து விற்கக்கூடிய நிலைமையில அந்த படிக்கக்கூடிய மாணவர்களே அதை விற்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறத மாதிரியான செய்திகள்லாம் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இந்த போதையினால பாலியல் பிரச்சனைகள் இது போன்ற விஷயங்களையும், அதாவது ஆசிரியர்களிடையுமே முறை தவறி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர்கள் மாணவர்கள் வந்து ஆசிரியர்களை பார்த்து பயந்த காலம், ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுத்த காலம் எல்லாம் இன்னைக்கு இங்கே தமிழகத்துல மாறி போய் எப்படி இப்ப இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆசிரியர்கள் தான் மாணவர்களை பார்த்து இன்னைக்கு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு மாணவர்களை நீங்க அடிக்க முடியாது. அப்ப மாணவர்களை நீங்க அடிக்க முடியாது அப்படின்னு சொன்னா அவன் என்ன வேணா இப்ப செய்யறான். இப்ப நீங்க ஏதாவது போய் தட்டி கேட்டாச்சுன்னா, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு இப்ப போய் கேட்டேன்னா, நான் உடனே போய் அவன் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இந்த ஆசிரியர் தான் காரணம் அப்படின்னு இப்ப எழுதி வச்சா இப்ப என்ன ஆகுது, அந்த ஆசிரியர் உடனே சஸ்பெண்ட் பண்ணப்படுகிறார்கள், அவர் வேலையை அவருடைய வேலைக்கு உழ வச்சிடுறாங்க. அப்ப அந்த ஆசிரியர் என்ன நினைப்பாங்க, எப்படி எக்கேடோ கெட்டு போட, நான் மாச சம்பளம் வாங்கிட்டு நான் போறேன், என் வரையில பிரச்சனை வராம இருந்தா போதும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை வந்து இன்னைக்கு இந்த திராவிட ஆட்சிகள் கொண்டு வந்து விட்டுருக்கு. கடைசியா இன்னைக்கு வந்து இந்த அங்கன்வாடிக்கும் ஒரு மூடு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது இதே லெவல்ல போனா இவங்க அடுத்த இந்த ஆட்சி முடிகிற சமயத்துல அங்கன்வாடி மிச்சம் இருக்குமா அப்படிங்கிற கேள்விக்குறியும் நமக்கு இங்க வருது. இதுல வேற இவர் தான் காலை உணவு திட்டத்தை இவர் அறிமுகப்படுத்தினாராம். இந்த காலை உணவு திட்டத்தை வந்து வெளிநாடுகள்ல பார்த்து இதை அப்ரிஷியேட் பண்ணி அவங்க அந்த திட்டத்தை அங்கே அமல்படுத்தினாங்கன்ற அந்த ஸ்டீனு சிக்கரு, இந்த ஆப்பிரிக்கால போய் ஒன்று பண்ணாங்களே, ஆமா, இவங்க பண்ணதுனால என்னாச்சுன்னா அவன் அந்த கம்பெனிக்கு நல்ல லாபங்க.
பர்த்டே
இவங்க இதை பண்ணோன்னே என்ன பண்ணிட்டாங்க எல்லாருமே, இது ஃபேக்குடான்னு சொல்றதுக்கு நிறைய பேர் அவனுக்கு பணம் கொடுத்து பண்ணதுல போக இன்னைக்கு அந்த கம்பெனிக்கு லாபம். சரி, இந்த மாதிரியான ஒரு துக்ளக் தர்பார் ஆட்சி இங்க வந்து நடந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். திராவிடம் ஒழிந்தால்தான் கல்வி உருப்படும் என்பதற்கு மேலும் மேலும் இந்த செய்திகள் உறுதி செய்கின்றன. இதுல கடைசியா ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, தமிழகத்துல டாஸ்மாக் கடையும் மூடுங்க மூடுங்க அப்படின்னு கோர்ட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கு. மூடின கடையை குறைஞ்சபட்சம் மூடி போட்ட கடையை திரும்ப திறக்காதீங்க அப்படின்னு கோர்ட்டு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் டாஸ்மாக் கடைகள் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகின்றன. அதே நேரத்துல இந்த மாதிரி கல்வி நிலையங்கள், அங்கன்வாடிகள் குறைந்து கொண்டே வருகின்றன. எவ்வளோ கான்ட்ராஸ்ட். இப்ப இதுல இருந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம், திராவிட எதன் பக்கம் இருக்கிறது, கல்வியின் பக்கம் இருக்கிறதா இல்ல போதையின் பக்கம் இருக்கிறதா அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்ப தமிழகம் எந்த ரேஞ்சில் போகும், அதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை இதை வைத்தே தெரிந்து கொள்ளலாம்.